எனக்கு போத்தல உனக்கு போத்தலன்னு உள்ளூருக்கு சண்டை வந்துடக்கூடாது. அதனால எல்லாத்தையும் மைக்கில் கூப்பிட சொல்லிட்டாங்க. எல்லாரும் வந்துருங்க, பிரைஸ் கொடுத்தவங்க எல்லாரும்.
இப்ப கயிறு வாங்கலாம்,
திருப்பரங்குன்றம் ஜெயபாண்டி வர சொல்லுங்க. அவருக்கு துண்டு கொடுக்கல. ஜெயபாண்டி சித்தப்பாக்கு திருப்பரங்குன்றம் ஆறாயிரம் ரூபாய் என்னமோ கொடுத்தாருன்னீங்களே, கொடுக்க கொடுத்தீங்களா? கொடுக்கல. அவர்
இப்ப கயிறு வாங்கலாம்.
அவர்களை
Okay, your time start now.
Thiruparankundram Jayapandi அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
Sir சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு காவல்துறை பசும்பொன் அவர்கள் சார்பாக
நாளூர் நாடு தமறாக்கி வீரம்மாள் வீரையா கோவில் காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி வடக்கே தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரிட தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்ற ஜெயபாண்டி அவர்களுடைய விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
மதுரை மாவட்டம் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சமயத்திலே பன்னெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு காவல்துறை பசும்பொன் அவர்கள் சார்பாக
நாளூர் நாடு தமராக்கி வீரமல் வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை எப்படி வடக்கே வீரன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட ஒத்தவீடு அப்பு பிரெண்ட்ஸ் கிளப் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசு வாரி வழங்கிய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் வடமாடு புகழ் திருப்புவனபுதூர் அண்ணன் பாரத் ராஜா அவருடைய தம்பி முத்துமாரி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. ஒரு பொன்னாடை
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவரும் வடமாடு புகழ் திருப்புவனம் புதூர் திருப்புவனம்புதூர் பாரத் ராஜா அவருடைய தம்பி முத்துமாரி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படிய நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவ
சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு காவல்துறை பசும்பொன் அவர்கள் சார்பாக
நாளூர் நாடு தமறாக்கி வீரம்மாள் வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அண்ணே மைக் செட்டுக்காரனே, அண்ணே மைக் செட்டுக்காரனே,
சாக்கடிக்குதுனே
எருத்து நீங்க அடிச்சு தூக்குதுனே ஆள. அண்ணே ராமர் எங்கே இருக்கீங்க? இங்க எருத்து அடிக்குதுனே, ஆளை காலி பண்ணி விட்டுறாமனே. சீட்டி அடிக்க கைதட்டு வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட. அண்ணே மைக் செட்டுக்காரனே, எர்த்துக்கு தண்ணி ஊத்துனீங்களா? அண்ணே எர்த்துங்க அடிக்கிறேன் பாவம், அவனுக்கு வாயில் அடிச்சிருச்சுனே. சீட்டி அடிக்க கைதட்டுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திடா. சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு காவல்துறை பசும்பொன் அவர்கள் சார்பாக நாளூர் நாடு தவறாக்கி வீரமால் வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை எப்படி மடக்கிய தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரகா.
துடிப்பான காளையா, துடி துடிக்கும் வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வடுகன்குளம் மண்ணுதா எங்க ஊரு நரசிங்க பெருமாள் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா? திமிரா திமிரா திரளா என பொறுத்திருந்த பார்ப்பா.
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலில் காலை களமவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையுடைய சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு மேட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொழு நெஞ்சா பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க
புகழ் நீத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை
சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு காவல்துறை பசும்பொன் அவர்கள் சார்பாக நாலூர் நாடு தமராக்கி
வீரம்மாள் வீரையா கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களை கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
திருப்புவனம் காவல் நிலையத்துடைய காவல் ஆய்வாளர் அவர்கள், சார்பு ஆய்வாளர்கள் விழா மேடைக்கு வருமாறு ராஜ்குமார் சார் விழா மேடைக்கு வாங்க சார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நல்ல சோறு சிறு கதிர வீர உற்சாகப்படுத்துங்க.
ஒரு ஆளு அண்ணே, ஒரு ஆள் பிடிச்சு விட்ட அப்புறம் இன்னொரு ஆள் பிடிக்கணும்.
வாழ
கவனம், சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் ஓக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய
வாழ
அண்ணே வாழ ஒரு ஆளு அண்ணே அண்ணே அடுத்து இந்த தவறு பண்ணக்கூடாது.
வாழ கடைசி வாழைங்க.
வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்ட அப்புறம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை.
அண்ணா உங்களுக்கு சொல்ல தேவை தேவையில்லை.
அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழார சூட்டப்படுகிறது. சீட்டியடி கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை.
வீரர்களை சிறப்பான சீட்டு வந்து வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடி கைதட்டி வீரர்கள் ஆட்டப்பட்ட கவனம்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மதுரை மாவட்ட பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே பிரைஸ் வாங்கிட்டு போருங்க. அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களுக்கு.